பர்கூர் தொகுதியில் முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்த பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு தம்பிதுரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதியில் வெவ்வேறு ஊராட்சிகளில் நாடாளுமன்ற ராஜ்யசபா தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடங்களுக்கு பூமி பூஜை செய்த பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு தம்பிதுரை துவக்கி வைத்தார். பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சியில் கோட்டூர் கிராமத்தில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம், ஜெகதேவி ஊராட்சியில் ஜெகதேவி கிராமத்தில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம், ஒரப்பம் ஊராட்சியில் மருதேப்பள்ளி கிராமத்தில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் நாடக மேடை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலிநாயனப்பள்ளி ஊராட்சியில் அழகியபுதூர் கிராமத்தில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம் கட்ட பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தலைமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன் வரவேற்புரை, பர்கூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபாலன், முன்னிலையாளர்கள் ரவிச்சந்திரன், எஸ் எம் மாதையன், தங்கமுத்து, வெற்றி செல்வன், தூயமணி, கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் அதிமுக கட்சி பிரமுகர்கள், நகரம், மாவட்டம், ஒன்றியம், பொதுமக்கள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.